நிலையிலும் தொழுகையை விட்டு விடாதீர்கள் எந்த நிலையிலும் தொழுகையை விட்டு விடாதீர்கள் பஜுருடைய தொழுகை உங்களுக்கு சான்று பதரும் அசருடைய தொழுகை அவன் தவற விட்டு விட்டானோ அவன் உலகத்திலே இருக்கிற அனைத்து

ஓடோடி வந்து முதல் சொஃபி இமாமுடைய வடது பக்கத்தில் இருக்கிற மக்களுக்கு வானவர்களுடைய பிரார்த்தனை என்று ரசூலுல்லாய் செல்லல்லா அலை செல்லவர்கள் சொன்னார்களே அந்த ஜமாத்தை பின்பற்றி தன்னுடைய வறுமை காலத்திலும் செல்வமான நிலையிலும் சோதனையான கட்டத்திலும் எவ்வளவு பெரிய மன உளைச்சலுக்கு ஓடி வந்து சுஜூதில் கிடந்து தன்னுடைய மனக்குமுறை அல்லாவிடத்திலே ஒப்படைத்து அழுது தொழுது சுஜூதோடு தொடர்பு வைத்தானே அவனுக்குரியது அந்த சொர்க்கம்